ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினோடு கூட, அதாவது மரித்தோரிலிருந்து எழுந்து கொண்டதானால், ஆமென், கிறிஸ்து இயேசுவாய் இருக்கிற அவர் பிதாவாகி தேவனுடைய வலது புரசத்தில் வீற்றிருக்கிற அந்த இடத்தில் உள்ள மேலானவைகளை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா தேடுங்கள். பூமிக்கு உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே என்ன செய்யுங்கன்னா தேடுங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டு, ஏனென்றால், ஆமென், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவனுடைய கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது என்று சொல்லி, நம்முடைய ஜீவனாய் கிறிஸ்து வெளிப்படும் போது, ஆமே, நாமும் அவரோடு கூட மகிமையில் வெளிப்படும். அருமையான சகோதர சகோதரர்களே, முதலாவதாக நாம் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரிக்க வேண்டும். ஆமே, நான் அல்ல, கிறிஸ்துவை எனக்குள்ளே பிழைத்திருக்கிறார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வது போல, நாம் கிறிஸ்துவனோடு மரித்தோமானால் அவரோடு கூட எழுந்தும் இருப்போம், அவரோடு கூட மகிமையில் வெளிப்படுவோம். ஏனென்று சொன்னால், தேவனுக்குள் மறைந்திருக்கிற கிறிஸ்துவாகிய ஜீவன் நமக்குள் வெளிப்படும் என்று சொன்னால், அந்த ஜீவனாகிய இயேசுவை நாம் வெளிப்படுத்துவோம். ஆண்டவருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென்.